ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னையறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. நமது மனத்தில் இருந்துதான் விருப்பு வெறுப்பு முதலான எண்ணங்கள் தோன்றுகின்றன. இந்த ராகதுவேஷம் இருக்கும் வரைதான் நமக்கு இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகின்றன. மனமடங்கும் போது நீரில் உப்பு கரைவதைப் போல எண்ணங்களும் ஒடுங்கி விடுகின்றன. ஆகவேதான் ஆழ்ந்த தூக்க நிலையில் எவ்வித எண்ணங்களும் இல்லை. நாம் விழித்திருக்கும் வேளையிலும் அதே நிலைமை நமக்கு கிடைக்க வேண்டும். அந்த நிலைமை கிடைப்பதற்கு வேண்டிய பயிற்சிதான் சித்தவித்தை. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இப்பயிற்சியை இலகுவாக செய்ய முடியும். இப்பயிற்சியின் பலனாகத்தான் அருளும் ஆக்கமும் பெற்று இன்புற முடியும். தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று பத்திரகிரியார் முறையிடுவதும் இதே நிலைமையைத்தான். ஒருவன் சாகும் தருவாயில் கூட சித்தவித்தை உபதேசம் பெற்று பயிற்சி செய்தால் அவன் சாகாமல் மேற்கதி அடைவான் என்று சுவாமிகள் அருளி செய்துள்ளார். சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.